பத்மபூஷன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தனது இல்லத்தில் இரண்டு பசுமாடுகளை வளர்த்து வந்தார். அர்த்தநாதி மற்றும் வாசுகி என்ற இரு பசுமாடுகளை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வளர்த்து கொண்டு வந்தார். தன் வீட்டில் அதற்கு தேவையான எல்லா பணிகளையுமே செய்து கொடுப்பார்கள் பணியாளர்கள். இன்றைய தினம் நமது கேப்டன் ஆலயத்தில் அந்த இரு பசுக்களுமே கேப்டன் விஜயகாந்த் அவர்களை தரிசனம் பெறுவதற்காக இன்று வந்தது கேப்டனின் கோவிலுக்கு. அது கேப்டனின் மகன் விஜயபிரபாகரன் கையில் இருப்பதும் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் சண்முக பாண்டியன் இருவர் கையிலும் இருந்து கேப்டன் விஜயகாந்த் ஆலயத்தில் இன்று ஆசீர்வாதம் பெற்றது. மிகப்பெரிய ஒரு அற்புதம் அல்லவா? கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சிறு கன்றுக்குட்டியிலிருந்து அர்த்தநாதி மற்றும் வாசுகி என்ற இரு பசுக்களையுமே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் செல்லமாக வளர்த்து வந்தார்கள். இன்றைய தினம் கேப்டன் ஆலயத்தில் தைத்திருநாள் மாட்டுப் பொங்கல் அன்று நமது கேப்டன் ஆலயத்தில் வந்து வணங்கியது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். காலம் கடந்தாலும் நம் கேப்டன் புகழ் என்றும் நிலைத்து நிற்கும். தைத்திருநாள் மாட்டுப் பொங்கல் அனைவருக்கும் பெரும் வாழ்த்துக்கள்.